Madhurai யில் நட்சத்திர நண்பர்கள் எனும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு சமூக நலப் பணிகளை செய்து வருகிறார்கள். அங்கு இயங்கி வரும் ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் madhurai மட்டுமின்றி பல மாவட்டங்களையும் சேர்த்து 5000க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற வருகிறார்கள். இந்த நட்சத்திர நண்பர்கள் அமைப்பினர் இதுவரை 200 நாட்களுக்கு மதிய உணவு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை சம்பவத்தின் எதிரொலியாக அரசு மருத்துவமனையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் சில தினங்களுக்கு முன்பு madhurai மாவட்ட ஆட்சியர் உட்பட அதிகாரிகள் எல்லாம் மருத்துவமனையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிமுறைகளை விதித்து விட்டார்கள். எனினும் வழக்கம்போல் நட்சத்திர நண்பர்கள் அமைப்பினர் அங்குள்ள ஏழை நோயாளிகளுக்கு உணவு வழங்க வந்திருக்கிறார்கள். அப்போது பாதுகாவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினார். இதனால் மருத்துவமனையில் உணவை எதிர்பார்த்து காத்திருந்த 200க்கும் மேற்பட்ட மக்கள் ஏமாற்றமடைந்தார்கள். அதோடு மருத்துவமனை வளாகத்தில் நடிகர் சூரியின் amman உணவகமும் செயல்பட்டு வருகிறது. தங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படுவதாக சொல்லி அவர்களை வெளியே அனுப்பி நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நடிகர் சூரியின் amman உணவகம் பாதிக்கப்படும் என்பதால் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை அனுமதிக்காமல் விரட்டிவிட்டார்கள். வறுமையின் பிடியிலுள்ள குடும்பத்தினர்கள் சிகிச்சை பெற அரசு மருத்துவமனை நம்பிதான் வருகிறோம். ஆனால் இங்கு விற்கப்படும் உணவுப் பொருட்களின் விலை மிகவும் அதிகமாக இருக்கிறது. சமூக அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சார்பில் மருத்துவமனைக்கு வந்து கொடுக்கும் உணவுகளை நம்பிதான் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இது போன்ற அமைப்புகள் மூலம் கிடைக்கும் உணவுகளை நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அவர்களை சார்ந்த குடும்பத்தில் இருக்கும் நபர்களும் கிடைக்குமாறு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.